கனடாவில் தயாரிக்கப்படும் ஜெர்சி மில்க் சாக்லேட் பார்கள் இனி தயாரிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் இப்போது கேட்பரி, டெய்ரி மில்க் போன்ற பிற மில்க் சாக்லேட் பார்களை விரும்புவதால் ஜெர்சி மில்க் சாக்லேட் உற்பத்தியை நிறுத்துவதாக தயாரிப்பு நிறுவனமான மொண்டெலஸ் கனடா நிறுவனமே தெரிவித்துள்ளது. ஜெர்சி மில்க் சாக்லேட் கனடாவில் மட்டுமே தயாரிக்கப்படுகிறது எனவும் அது நிறுத்தப்பட்டாலும் எந்த ஊழியர்களும் வேலைகளை இழக்க மாட்டார்கள் என்றும் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. இதேவேளை ஜெர்சி மில்க் ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. இது முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கனேடிய பிராண்டான வில்லியம் நீல்சன் லிமிடெட் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. காலப்போக்கில் சாக்லேட் பார் மென்டலஸ் இன்டர்நேஷனல் ஒரு பகுதியாக ஜெர்சி மில்க் சாக்லேட் மாறியது. இது டொரண்டோ நகர மையத்தில் உள்ள கேட்பரி தொழிற்சாலையை சொந்தமாக கொண்டுள்ளது. மேலும் சுமார் நானூறு பேர் வரை அங்கு வேலை செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது.